Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க போகிறோம். எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் மல்லூர் பக்கத்தில் பரவச உலகம் அருகில் ஒரு சூப்பரான ஒரு 2.75 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ வந்து சேலம் சிட்டி லிமிட்லேயே, சேலம் டிஸ்ட்ரிக் உள்ளேயே, ஸோ வந்து ஒரு 6 to 7 kilometre, 5 kilometre டிஸ்டன்ஸில் கேட்ட நம்ம கஸ்டமருங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, 2.75 ஏக்கர் விவசாய தோட்டம், ஒரு சூப்பரான ஒரு பிளேஸில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா காட்டில் என்னென்ன இருக்குது தோட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுக்கு தோப்பு. ஸோ அது இல்லாமல் ஒரு 150 to 100 தென்னம்புள்ள வச்சுருக்கிறாங்க, இப்போ தான் வச்சுருக்கிறாங்க. மொத்தம் 2 ஏக்கர் 75 சென்ட், 2.75 ஏக்கர். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து ரோடு சாலை தெரியுது, ஒரே தோட்டத்துக்கு பின்னாடி அப்படியே இருக்குது. இதுக்கு வர வழி இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, இதுக்கு அந்த ரோட்டில் பஞ்சாயத்து வழியாக வந்து அங்கேருந்து கரெக்டாக வந்து இந்த தோட்டத்துக்குள்ளே பூந்து வந்துடலாம். இதுக்கு வந்து தனியாக வேலி, இந்த வேலிக்கு அந்தாண்ட வேறங்க இடம், வேலிக்கு இந்தாண்ட வந்து நம்ம இடம். ஸோ வந்து ஒரு சூப்பரான ஒரு நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு நல்ல தோட்டம், ஒரு தென்னந்தோப்பு வாங்கணும், ஒரு பாக்கு தோப்பு வச்சு டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும், ஒரு தோட்டம் வாங்கணும், ஒரு விவசாய இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ஃப்ரீ இலவச சர்வீஸு, மின்சார வசதி ஃப்ரீயாக இருக்குது, ஒரு கிணறு இருக்குது, ஒரு போர் இருக்குது. ஸோ ஒரு சூப்பரான ஒரு விவசாய தோட்டம் விற்பனைக்கு இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை 1 கோடி 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, ரேட்டை முன்ன பின்ன குறைச்சிக்கலாங்க. ஸோ ஒரு அற்புதமான சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக சார் நம்பர் 1 properties கால் பண்ணி உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு உங்களுடைய தோட்டத்தை நீங்கள் சொந்தமாக்கிங்க. ஸோ வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட் ஒரு 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் கேட்டுட்டு இருந்தாங்க, நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தாங்க நம்ம கஸ்டமர்ஸு. ஸோ அவங்களுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி மல்லூரில் அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணிட வேண்டாம், இமீடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. மீண்டும் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Thank you.